ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. 7 மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ நீச்சல் குளத்தின் தளத்திற்கு சிமெண்ட் பூச சதுர மீட்டருக்கு ரூபாய் 18 செலவாகிறது என மொத்த செலவு தொகையை கணக்கிடுக. ஆரம் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு ஒரு சதுர மீட்டருக்கு 18 ரூபாய். அப்போ வர ஆன்சரை இது கூட பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், வட்ட வடிவ நீச்சல் குளத்தின் ஆரம் R is equal to 7 metre. அப்போது வட்ட வடிவ நீச்சல் குளத்தின் பரப்பளவு, நீச்சல் குளத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அப்போ பையோட மதிப்பு 22/7, ஆறுனா ரெண்டு முறை போனால் 7 பெருக்கல் 7, ஒரு 7 7 கேன்சல் ஆகிடும். அப்போது 22 பெருக்கல் 7, இது பெருக்குங்கன்னா 2 7 14, மீதி 1, 2 7 14 15, 154 மீட்டரில் சொல்லியிருக்கனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும் இதோட அலகு. அப்போது ஒரு சதுர மீட்டருக்கு 18 ரூபான்னு சொல்கிறாங்க, அது எழுதுங்க. ஒரு சதுர மீட்டர் சிமெண்ட் பூச ஆகும் செலவு ரூபாய் 18. அப்போது இதுக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 154 சதுர மீட்டர் சிமெண்ட் பூச ஆகும் செலவு பார்த்திங்கன்னா ரூபாய் 18 பெருக்கல் 154. அப்போது 154 பெருக்கல் 18 பெருக்குங்கன்னா எட்டு நாங் 32க்கு 2, மீதி 3, ஐ எட்டு 40, 40ஓட 3 கூட்டினீங்கன்னா 43, மீதி 4, ஓர் எட்டு எட்டு, எட்டோட 4 கூட்டினீங்கன்னா 12, 4 1 4, ஐ 1 5, ஒரு 1 1, 2 7 7 2. அப்போது என்ன வருது? 2772 ரூபாய். அப்போது தேர்ஃபோர் ரூபாய் 2772. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவ்வளோக்கு இவ்வளோ காசு செலவாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர்.